ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது யூடியூப் சேனல் Midway life ஸ்டைலுடைய YouTube channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா, காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் உழவர் சந்தை உழவர் சந்தையில் மரபு மரபு சார்ந்த விவசாய பொருட்களின் சங்கம் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த குரூப்பில் வந்து எல்லோரும் விவசாயிகள்லாம் இயற்கை முறையில் விளைஞ்ச விவசாய பொருட்களை எடுத்து கொண்டு வந்து மக்களுக்கு இப்போ நேரடியாக விற்பனை செய்கிறாங்க. இதில் எந்த விதமான கெமிக்கலோ மருந்து வகைகளோ எதுவும் கலக்காமல், ப்ரிசர்வேட்டிங் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லபடியாக கொண்டாடுறாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம சந்ததியினர் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். உடல் நலம் இல்லாத ஆஸ்பத்திரிக்கு போகாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இங்கே ஒரு அஞ்சு ரூபா அவங்க டைரெக்டாக கொடுங்க. டைரெக்டாக கொடுத்து அவங்களுக்கு அவங்களுக்கும் ஆதரவு கொடுத்தாக்கா அவங்களும் நல்லபடியாக இன்னும் ஊக்கமாக வந்து செய்வாங்க. அதனால் காவேரிப்பட்டினத்தில் ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை மட்டும் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த சந்தை சந்தை போடுறாங்க. இங்கே கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் பருப்பு வகைகள், தானிய வகைகள், அவங்க செஞ்ச பொருட்கள்னாக்கா கொழுக்கட்டை, சுண்டல், நவதானிய சுண்டல், சூப்பு, அப்புறமேட்டு காப்பித்தூள். காப்பினாக்கா இயற்கை முறை, அது வேறு மாதிரி காப்பி, மூலிகை காப்பி, மூலிகை டீ, அந்த மாதிரிலாம் கொண்டாந்து விற்கிறாங்க. கீரை வகைகள், வெண்டைக்காய், வெண்டைக்காயெலாம் ரெண்டு மூணு ரகம் வெண்டைக்காய் இருக்குது. அந்த அதெல்லாம் இப்போ பசங்களுக்கெல்லாம் காமிச்சிங்கன்னா இந்த மாதிரிலாம் கூட வெண்டைக்காய் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்குவாங்க. கடையிலலாம் அந்த மருந்து போட்டு வைக்கிறது பத்து நாள் பதினஞ்சு நாளில் வந்து, அதனால் இவங்கெல்லாம் வந்து இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் ஆகுது ஒன்று ஒன்று விளையிறதுக்கு. கீரை வகைகள்லாம் அந்த மாதிரி கொண்டு வந்து விற்கிறாங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குது. விவசாயிகள் நம்ம அவங்க ஆரோக்கியத்தை பற்றி நினைக்கிறப்போ நம்ம அவங்கள பற்றி நினச்சி அவங்கக்கிட்டேருந்து அந்த பொருட்கள்லாம் வாங்கி அவங்களுக்கு இன்னும் ஆதரவு கொடுத்தாக்க இன்னும் நிறைய செய்வாங்க. ஊக்கத்தோடு நம்மளுடைய ஹெல்த்து, நம்மளுடைய நாட்டையும் நம்மளுடைய வீட்டையும் காப்பாற்றலாம். நல்லபடியாக ஹெல்த்தாக இருக்கலாம். நம்ம குழந்தைகள் சந்ததியினர்கள் நல்லபடியாக இருப்பாங்க. அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் ஆதரவு கிடைச்ச மாதிரி இருக்கும், நமக்கும் நம்ம ஆதரவு என்ன போய் இதெல்லாம் வந்து நம்மளுக்கெல்லாம் கிடைச்ச வரம். இந்த மாதிரிலாம் கொண்டாந்து விற்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி நல்ல மனசுல இருக்கிற இருக்கிற விவசாயிகள் இருக்கிற வரைக்கும் நம்மளாம் அதை பயன்படுத்தி அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். தயவு செஞ்சு இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். என்னுடைய வீடியோ சேனல் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த சந்தையை பயன்படுத்தி நாமும் நம்மளுக்கு கொண்டு சந்ததியினரும் காப்பாற்றலாம். ஆரோக்கியமான சந்ததியினரை உருவாக்கலாம். வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம்.
எழுபது ரூபா கொடுத்துருவாங்க. யாருக்கா? இவருக்கா? ஜவுளி போட்டுக்கோ. நான் எழுபது ரூபா சொன்னேன்.
உள்ளார எதனா ஸ்டஃபிங் இருக்கா?
ஆ சரி.
இல்லை ஒன்றும் இருக்கா?
ஆ ஆமாண்ணா,
உள்ளார என்ன இருக்குது?
பூரணம்.
கலக்கொட்டை தேங்காய் நாட்டு சக்கரை.
தித்திப்பு தான், இனிப்பு தான்,
ஆமாம், இனிப்பு தான்.
ஆமாம்,
நாட்டு சக்கரை.
ம் நாட்டு சக்கரை போட்டு.
இதில் என்ன இந்த
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த துவரம் பருப்பு வந்து மண் கட்டி மண் கட்டி உடைக்கிறது.
மண்ணு கட்டி உடைக்கிறது நாசம்பட்டில் நம்ம கடையில் அப்போ இல்லை, அப்போ வந்து உடச்சுன்னுக்குறோம்.
அந்த மண் கட்டி உடைக்கிற போது இவங்களே செய்கிறாங்க எல்லாமே. அது செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
ம் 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 இந்த கம்பு உருண்டை, எள்ளு கம்பு எள்ளு அந்த ஹைஸ்கூல் முன்னால் டெய்லி விற்கிறான் மூலிகை எல்லாம் இது நெல்லிக்காய் ஜூஸு இது எல்லாமே விற்கிறான்.
முன்னாடி? ஆமாம் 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 அது இவன் சர்பத்து அதெல்லாம். ஆமாம் ஆமாம், ஜூஸ் எல்லாம் நல்லா இருக்குது.
அவங்ககிட்ட நேற்று வாங்கினோம், நல்லா தான் இருந்துச்சு நேற்று.
அது
அந்த இது கிலா கீழாநெல்லி, ஆ கீழாநெல்லி இது குடிச்சோம், நல்லா தான் இருந்துச்சு.
ஏன்னா இருபது ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான். ம்
எவ்வளோ ஆச்சுப்பா இது?
உங்களுக்கு சுண்டல் ஒன்று கட்டட்டுங்களா?
ஆ சுண்டல் ஒன்று கட்டிங்க. இரு இவருக்கு பணம் கொடுத்துட்டேன். அவர் ஆ இல்லை இல்லை சில்லற அவருக்கு நூற்றி பத்து கொடுத்துட்டேன்.
அவர் என்ன சில்லறை கொடுக்குறாங்களா இல்லை? ஆ
அவருக்கு இருபது ரூபா தரணும்.
வாழைப்பழம் இருக்குங்களா?
வாழைப்பழம் வேணுங்களா?
இருக்கா? ஆ ஆ இருந்தால் கொடுங்க.
இல்லை, வாங்கிட்டாரு வாங்கிட்டாரு.
ஆ இல்லை வாங்கிட்டாருன்னா விட்ருங்க.
ஆ வாங்கிட்டான். இது விசேஷ ஆ விசேஷத்துக்கு வேணும்னு, அதுக்கு பத்தலை இன்னும் எட்டுன்னு வந்தார்.
இது ஃபுல்லாகவே வாங்கிட்டீங்களா? சரி சரி பரவாயில்ல. எவ்வளோ கேஜி? என்ன பழம்? பூ பூம்பழமா?
நாளைக்கு கொடுக்குறேன்.
நாளைக்கும் இருக்குதா கடை?
ஆ, ஓ சாரி, நாளைக்கு நான் நாளைக்கு அங்கே டெய்லி வருது.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை. ஆ அதான் ஆமாம். எங்கே
வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான்.
இதெல்லாம் நாட்டுக்காய்ங்களா?
ஆ இது எல்லாம் நாட்டு மருந்து இல்லாத விளையிறது சார்.
எப்போ எனக்கு கல்யாணம் சொல்லிட்டு போந்தேன் அண்ணாக்கிட்ட எள்ளெண்ணெயும் சொன்னேன்.
கல்லெண்ணெய் இருக்கு.
கல்யாணம் மட்டும் கொடு ஒன்று, கடலக்கொட்டை ஒரு ஒரு கிலோ கொடுத்துரு.
எந்த இடத்துல இருக்கு சந்தையில?
ஆ அப்படியே வச்சிரு.
அந்த பக்கம் தண்ணி டேங்க் இருக்குல்ல,
சேஞ்ச் இருக்குதா? ஐநூறுரூவா இருக்குது.
ஆ அங்க நேரா பாரு, உள்ள ஒரு கேட் இருக்கும். ஆ அந்த கேட்
எவ்வளோ? இரநூத்தி நாற்பதா?
இரநூத்தி எழுபதுங்கண்ணா, இது நூற்றி நாற்பது.
ஆ இரநூத்தி எழுபது கல்யாணம். எள்ளெண்ணெய் எடுத்துன்னு வரீங்களா நெக்ஸ்ட் டைமு? இல்லை
இதெல்லாம் ஒரு வேலையும் செய்யக்கூடாது பண்ணுது.
இது எவ்வளோங்க சூப்பு ஒரு கப்பு?
சார் இருபது ரூபா சார், இரநூறு எம்எல் வரும்.
மூலிகை துவரம் பருப்பு எவ்வளோ இது?
ஆமாண்ணா, நாட்டு துவரம் பருப்பு டூ சிக்ஸ்டிங்கண்ணா.
எவ்வளோ இது? Two sixty.
மண்ணு கட்டி உடைக்கிறோம், நாமளே சொந்தமாக பண்ணுறோம்.
ம். இது ஒரு கால் கிலோ கொடுங்க.
ஆ
இது உளுத்தம் பருப்பு.
அது நம்மளது, அது ஒன் எயிட்டிங்கண்ணா. அது அன்பாலிஷ்ட், எல்லாமே அன்பாலிஷ்ட்.
ம்.
நீங்கள் கையில் தொட்டு பார்த்தாவே தெரியும்.
இது ஒரு அரை கிலோ. அதான் தான் இது ஒரு அரை கிலோ. இது ஒரு கா கால் கிலோ மட்டும்.
ஹாஃப் கேஜி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இல்லை இது கால் இது கால் வாங்கிங்க, ரெண்டுமே சூப்பர்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இதோட இது டூ டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இது என்னது இது?
இது துவரமே தான், முழு துவரையே தான்.
முழு துவரை அப்படிங்களா?
தோல் உரிச்சது, மண்ணு கட்டி தோல் உரிச்சது உங்களுக்கு.
சரி
இது நீங்கள் இந்த டிஃபனுக்கெல்லாம் மசிச்சு அப்படியே சாப்பிட்லாம். குழம்புக்கு இது யூஸ் பண்ணுங்க, இது மசிச்சு சாப்பிட்லாம்.
சரி, அரை அரை கிலோ போட்டுக்கோங்க. அரை கிலோ. ஆனால் இது குழம்புலாம் வைக்கிறது இந்த மாதிரி உடச்சிட்டு தான் வைக்கிறாங்க.
குழம்புக்கு இது நல்லா இருக்கும்னா நீங்கள்
ஆ.
டிஃபனுக்கு நார்மலாக நீங்கள் குக்கரில் வேக வைக்கும் போது நாலு விசில் வச்சு வெங்காயம் பூண்டு தாளித்து அப்படியே மசிச்சிடலாம்.
ம்.
தோசைக்கு இட்லினா டேரெக்டாக நீங்கள் அப்படியே உப்பு சேர்த்து அப்படியே தாளிச்சு ஆ அப்படியே சாப்பிட்லாம்.
அப்படி டேரெக்டாக இது பண்ணுங்க.
சாம்பாருக்கு நீங்கள் மிளகாத்தூள் இதெல்லாம் போடுவீங்களா? அதெல்லாம்
சரி, இது மட்டும் ஒரு கால் கிலோ மட்டும் கொடுங்க. அது ஹாஃப் கேஜி கொடுங்க. இது ஒரு ஹாஃப் கேஜி. எல்லாம் அந்த இதுவாக பாலிஷ் அன்பாலிஷ்டு.
ஆமாம், அன்பாலிஷு.
இந்த கையில் இந்த மாதிரி இதாக இருந்தாவே நல்லா இருக்கும்.
எல்லாமே நம்ம கிட்ட அன்பாலிஷ் தான், நம்மளே சொந்தமாக பண்ணுறது.
அது என்ன அது?
இந்த பாரத்தை
முழு துவரைங்க, முழு துவரை மண் கட்டி நம்ம தோலை துவரை முழுசாக உரிச்சது.
துவரை முழு துவரை. பாரத் இந்த சூப் குடிச்சு பாரு.
இல்லை இல்லை, குடிச்சிட்டேன். நான் வந்ததும் அதான் முதல் குடிச்சேன்.
அப்படியா?
ம். முடவாட்ட கிழங்கு இது.
ஆமாம்.
இதுக்கு போனால் சாப்பிடுவான் அங்கே வேறு ஏற்காடு.
ம்.
அங்கே எங்கே பார்த்தாலும் கூட்டின்னு போவான். வா போகலாம் வா போகலாம்.
காய்ங்களாம் அவ்வளோ வரல இந்த வாரம்.
ஏன்னா காய்ங்கெல்லாம் இப்போ தான் விளைய வைக்கிறோம்னா அது இப்போ மழை வரனால கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணும் எல்லாமே.
டைம் ஆகும். இந்த வடங்களாம் நீங்களே வீட்லேயே செய்கிறீங்களா? தனியா என்ன கேஜி?
முந்நூறுரூவா.
மிளகு
மிளகு ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி நூறுரூவா. இது எங்கே இந்த கே இது கேரளாவில் இருந்தா இல்லை?
கேரளாவில் இல்லை சார், ஹில்ஸ் தான். கொல்லிமலை, சதுரகிரி, அந்த கொடைக்கானல் பேக் சைடு ஒரு மூணு இடம். கொடைக்கானலில் நம்ம ரிலேஷனே பண்ணுறாங்க.
நல்லா இருக்குது.
துவரம் என்ன உளுந்து கேட்டிங்களா?
ஆ, உளுந்து ஹாஃப் கேஜி.
அந்த பழைய இபி ஆஃபீஸ் இருக்குல்ல,
ஐயா நோட்டீஸ் சார், இந்த நோட்டீஸ் கிருஷ்ணகிரி நோட்டீஸ்
ஆனா அது அந்த
நடு நடு நடு
ஏர் நெல்லு நடுங்க.
அது கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களா?
வெண்டைக்காய் கொடுங்க. இது வெண்டைக்காய் கொடுங்க அண்ணன்.
எது? வெண்டைக்காய் ஆ
நீங்க இதுவே சாப்பிடலாம்.
சிகப்புக்கா எது எல்லாமே?
சொல்லுங்க. இதெல்லாம் நாட்டி வெரைட்டி தாங்க.
ஆ
வெண்டைக்காயில கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வெரைட்டிக்கு மேலே இருக்குங்க. இது வந்து மாட்டுக்கொம்பு வெண்டை, பருமன் வெண்டை, சிவப்பு உருட்டு வெண்டை, இந்த பிங்க் வெண்டை, சிவப்பு வெண்டை, அதுங்க.
ம்
இது இது மூணு
எவ்வளோ என்ன ரேட்டு இதெல்லாம்?
கிலோ நாற்பது ரூபா.
கிலோ நாற்பது.
ஈவனாக ஒரே ரேட் என்னால் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒ- ஒரு வருஷம் போல் ஒரே ரேட்டு தான்.
சரி, எல்லாம் ஒரு கால் கிலோ ஒரு ஹாஃப் கேஜி போடுங்க, மூணும் கலந்து.
ஆ சரி, ஓகேங்க. அரை கிலோ போட்டுங்களா?
ம்.
ஆ சரி, பண்ணிக்கோங்க.
பழம்?
பழம் வந்து கிலோ வந்து பார்த்தோன்னா அறுபது ரூபாங்க.
ஆ, என்ன பழம் அது?
இது என்ன பழங்க? கற்பூர வாழை.
அப்போ அது எவ்வளோ? அரை கிலோ இருக்கா?
ஆ இருக்கு, மிச்சமாக இருக்கும்.
அதுவும் கொடுத்துருங்க.
ஆ சரிங்க.
அவ்வளோதான் காய்ங்க. இன்னும் கீரைங்கெல்லாம் எடுத்துகிட்டு வரதில்ல.
கீரை எடுத்துட்டு வந்தால் காலையிலே காலி ஆயிடுச்சுங்க.
இல்லைங்க, நான் காலையில் வந்தேன் ஆறு கரெக்டாக ஆறே காலுக்கு வந்தேன்.
நீங்கள் அரைகளுக்கு வந்தீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஆ வந்தேன் கடை. ஆமாம், யாருமே காணோம்.
ஆமாம், இதை அடுத்த வாரம் வந்து கொஞ்சம் இது பண்ணிடுங்க.
ஆ
ஐயா காலி
பீஸ் பத்து ரூபா.
ஆ ட்ரேலையா இல்லை இது?
இது இது வந்து பீஸ் கணக்கு. அது அப்படியே அது ஐம்பது ரூபா.
அது வந்து அப்படியே ட்ரே. எல்லாமே ஒரே தானியமா இல்லை வேறு வேறு தானியமா?
இல்லை, வேறு வேறு.
இது கருப்பு கவனி. இது இது ரெண்டும்.
சரி சார்.
கருப்பவனி அரிசி.
ஆ
இது வந்து இப்போ எல்லா தானியம் மிக்சிங்கு, கம்பு சோளம் ராகி மிக்சடு.
ஆ
இது திணை. இது ஆ இது வந்து
திணை இது. அதெல்லாம் பிஸ்கெட்டுங்க மாதிரியா? பிஸ்கெட்டுங்க
அரை கிலோ
இது கே இது கேக்கு, இது பிஸ்கெட்டு.
அதெல்லாம் பிஸ்கெட்டு.
முப்பது ஒரு இருபது ஐம்பது
இது கம்பு பிஸ்கெட்டு, இது சோளம், இது
கம்பு பிஸ்கெட்டு.
சோளம்.
கருப்பு கவுனி அரிசியோட பிஸ்கெட்டு.
சரி, நேரங்க அதெல்லாம் பெய்ட் பண்ணிட்டு வந்துடுறேன். காசுலாம் அப்படியே வாங்கிக்கிறேன்.
ஆ, வெள்ளை பொன்னி இருக்குதான் கொஞ்சம்.
இதுங்களா பருத்தி பால்
ஆனால்
அது என்ன அப்படியே வச்சுட்டு கெடாது கெட்டது இல்லையா?
பவுடர். அது நம்ம ஸ்பூன்ல போட்டு இப்போ காப்பி நூற்றம்பது ரூபா.
பவுட்ரா? எவ்வளோ அது? ஓ, அது மாதிரி.
காப்பிக்கு எப்படி யூஸ் பண்ணணுமோ அது மாதிரி யூஸ் பண்ணி கலக்கி.